அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்து தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சசிகுமார் அவர்களே, இந்த கூட்டத்திற்கு பெருந்திரளாக வந்திருக்கக்கூடிய மக்களே, சிறப்புரையாற்ற வந்திருக்கக்கூடிய Nagai Thiruvalluvan தமிழ் புலிகள் கட்சியின் தலைவர் அவர்களே, மற்ற அனைத்து இயக்க தலைவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்களுக்காக தமிழகம் முழுவதும் அந்தந்த பகுதிகளில் ஒரு சில இயக்கங்களை உருவாக்கி பாதிப்பு ஏற்படக்கூடிய அளவிற்கு தலைவர்கள் போராடி கொண்டிருக்கும் போது அந்த தலைவர்களுடைய போராட்டத்தை தடுக்கும் வகையில் ஒரு சில வன்முறைகள், தலைவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுப்பது மிகப்பெரிய தமிழகத்தினுடைய காவல்துறை கேள்விக்குறியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தலித் இயக்கங்களை தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடக்கூடிய தலைவர்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்க வேண்டும். தமிழ் புலிகளுடைய கட்சியினுடைய தலைவர் அவர்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்திருப்பது மிக்க மகிழ்ச்சி. ஆனால் அது குறைவான போலீஸ் பாதுகாப்பாக இருக்குது. இன்னும் கூடுதலாக காவலர்களை அவருக்கு நியமித்து தமிழக அரசு உத்தரவிட வேண்டும். தமிழகத்தில் உள்ள ஒட்டுமொத்த அருந்ததியர்களின் எத்தனையோ இயக்கங்கள் இருக்குது, எத்தனையோ இயக்க தலைவர்கள் செயல்படுகிறார்கள். ஆனால் தமிழ் புலிகள் செயல்படக்கூடிய அளவுக்கு ஒரு வீரியமான ஒரு தமிழகத்தில் அருந்ததியர்களுக்காக போராடக்கூடிய தலைவர் நாகை திருவள்ளுவன் அவர்கள். சென்னையில் இந்த சீமானுடைய அருந்ததியர்களை கேவலமாக பேசிய அந்த சீமானை கண்டித்து சென்னையில் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தார். மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதுபோல தமிழகத்தில் உள்ள அனைத்து அருந்ததியர்களும், தமிழ் பேசக்கூடியவர்கள், தெலுங்கு பேசக்கூடியவர்கள், கன்னடம் பேசக்கூடியவர்கள், மலையாளம் பேசக்கூடிய அனைத்து அருந்ததியர்களை ஒருங்கிணைத்து மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் தமிழ் புலிகள் கட்சியுடைய தலைமையில் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக முன்மொழிகிறேன். இது உச்ச நீதிமன்றத்திற்கு போயிருக்கிறது. உள்ளிட ஒதுக்கீடை தடுப்பதற்காக விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் திருமா அவர்கள் வழக்கு தொடுத்திருக்கிறார். அந்த வழக்கு நமக்கு சாதகமாக வந்தாலும் சரி, பாதகமாக இருந்தாலும் சரி, எதிர்கொள்வதற்கு ஒட்டுமொத்த அருந்ததியர்கள் ஒன்று சேர வேண்டும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக உச்ச நீதிமன்றமே இந்த தீர்ப்பை ரத்து செய்தால் அதற்கு முறியடிப்பதற்கு மக்கள் சக்தியாலே மட்டும் முடியும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தமிழகத்தில் உள்ள அத்தனை அருந்ததியர்களையும் ஒருங்கிணைத்து ஒரு மிகப்பெரிய ஒரு குடையாக பலமாக மாநாடு வடிவத்தில் கூட உருவாக்கினால் மிக்க மகிழ்ச்சி.
சில தலைவர்கள் வந்து வயதின் காரணமாக செயல்பட முடியாமல் தொய்வாக மெதுவாக நகர்வார்கள். இளம் சிங்கம் தமிழ் புலிகளுடைய கட்சியினுடைய தலைவர் அவர்கள் வந்திருக்கிறார். அவர் தலைமையில் நிச்சயமாக தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக வர வேண்டும். இந்த ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்களுக்கு எங்கெல்லாம் அருந்ததியர்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிறதோ அங்கெல்லாம் தமிழ் புலிகள் குரல் கொடுக்க வேண்டும். நான் சார்ந்து இருக்கக்கூடிய ஜனநாயக மக்கள் கழகமும் அவரோடு தோள் கொடுப்போம், பயணிப்போம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.